Hi friends, welcome to V N's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சிங்கப்பெருமான் கோயிலோட ஃபுல் வீடியோ தான் நான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சிங்கப்பெருமான் கோயிலில் வந்து முப்பத்தோராம் தேதி வரைக்கும் தான் நம்ம மூலவரை தரிசிக்க முடியும். ஏன்னா கும்பாபிஷேகம் நடக்க நடத்த போகிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த கோயில் ஃபுல் வீடியோ என்னென்னன்றதை நான் இதை சொல்லிகிட்டே வரேன். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டே வாங்க. இந்த சிங்கப்பெருமான் கோவில்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு குடைவரை கோயில். ஸோ மலையை குடஞ்சி தான் வந்து இந்த சிங்கப்பெருமான் கோயில் அமைஞ்சிருக்குது. ஸோ பெருமாளின் திருமேனி வந்து மலையாக விளங்குவதால் நம்ம இந்த மலையை சுற்றி வலம் வர வேணும். அப்போ அந்த சிங்கப்பெருமாள் நடுவில் இருக்க அந்த மலையை சுற்றி வர வந்து பாதை அவங்க அமைச்சிருக்காங்க. ஸோ அது அழகாக வந்து அதை சுற்றி வரலாம். ஸோ பெருமாள் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சங்கு சக்கரம் கையில் தாங்கி வந்து நான்கு கரங்களுடன் வலது காலை மடக்கி அமர்ந்த கோலத்தில் நெற்றி கண்ணுடன் பிரம்மாண்டமாக சேவை சாதிக்கிறார். ஸோ இப்போ இந்த பெருமாளுக்கு வந்து ஆரத்தி காட்டும் போது தான் அந்த திருமண்ணை விலைக்கு, அதாவது நெற்றியில் இருக்கிற அந்த திருமண் நாமத்தை வந்து விளக்குனா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த நெற்றி கண் தெரியும். ஸோ அதை தரிசிக்கும் போது நம்மளுக்கு அப்படியே மெய் சிலிர்க்கும். ஸோ அதை தரிசிக்கவே வந்து இங்கே பல பேர் இது வேறு எங்கேயும் வந்து இந்த மாதிரி நெற்றிக்கண் திறக்க மாட்டாங்க. ஸோ இங்கே வந்து அந்த நெற்றிக்கண்ணை திறந்து சேவை சாதிக்கிறது வந்து ரொம்ப வந்து பிரசித்தி பெற்றது. ஸோ இந்த தலம் பார்த்தீங்கன்னா பாடலாத்ரி என்று அழைக்கப்படுகிறது. பாடலம் என்றால் சிவப்பு, அத்ரி என்றால் மலை. எனவே இந்த குன்று வந்து பாடலாத்ரி என்ற இம்மலையை எழுந்தருளிருக்கும் பெருமாள் பாடலாத்ரி நரசிம்மர் என்று அழைக்கப்படுவார். ஸோ இந்த தலத்தோட வரலாறு பார்த்தீங்கன்னா, ஜூபலி என்ற மு முனிவர் வந்து இந்த பெருமாளை வந்து நரசிம்மமூர்த்தியாக வந்து தரிசிக்க வேண்டி வந்து இம்மலையில வந்து தவம் செய்கிறார். ஸோ அவரது தவத்திற்கிணங்க அந்த பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷ வேளையில் உக்ர நரசிம்மராக சிவந்த கண்களோடு பாடலாத்ரி மீது தரிசனம் தந்தார். ஸோ முனிவர் வேண்ட பின் அதே தலத்திலே நம் எல்லோருக்கும் வழிபடுவதற்காக இத்தலத்திலே கோயில் கொண்டார் சிங்கப்பெருமாள் நரசிம்மர். ஸோ பிரணவ விமானத்தின் கீழ் நரசிம்மர் சங்கு சக்கரம் ஏந்தி வலது கரம் அபய அஸ்தமாகவும் இடது கரத்தை தொடை மீது வைத்தும் பிரம்மாண்ட திருவுருவத்தில் அருள்பாலிக்கிறார். ஸோ வலது காலை தொங்கவிட்டு இடது காலை மடித்த நிலையில் நெற்றிக்கண் ஒளிரும் அபூர்வ திருமேனி கொண்ட இவர் இவருக்கு பிரதோஷ தினத்தன்று திருமஞ்சனம் நடைபெறுகிறது. இந்த கோயிலில் வேறு தலங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டாள், லக்ஷ்மி நரசிம்மர், ஆழ்வார்கள், ராமானுஜர் ஆகியோர்களுக்கு இங்கே தனித்தனி சந்நிதிகள் உள்ளது. ஸோ கிரிவலம் போ வலம் வரும்போது அரிய வகை அழிஞ்சல் மரத்தை பார்க்க முடியும். ஸோ அதை தவறாமல் வழிபட வேண்டும். இம்மரத்திற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு நெய்விளக்கேற்றி வழிபட திருமண வரம், மழலை வரம் இருக்கிறது. ஸோ ப பலர் இம்மரத்தை தொட்டில் கட்டி இருப்பதை நீங்கள் பா பார்க்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். பெருமாள் திருமேனியை மலையாக விளங்குவதால் இங்கே வந்து பௌர்ணமி கிரிவலம் வந்து வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. ஸோ மார்கழி தை மாதங்களில் நரசிம்மர் மீது பாதங்களில் வந்து அந்த சூரிய ஒளி படுமா இந்த இந்த நரசிம்மருக்கு. அதே மாதிரி ரத சப்தமி தினத்தன்று நரசிம்மர் உடல்ல வந்து அந்த சூரிய ஒளி படுறதுன்னு இங்கே வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது சிறப்பு பரிகார தலமாகவும் விளங்குகிறது. ஸோ ராகு நடப்பவர்கள் இத்தலத்தில் வந்து வழிபட்டால் வந்து நரசிம்மர் வந்து நரசிம்மர் வழிபட்டால் அவங்களுக்கு வந்து நல்லது நடக்கும்ன்றது சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து எதனா கோரிக்கைகள் வச்சு இந்த சுவாமி கிட்ட வந்து நம்மளுக்கு இதை நிறைவேற்றி கொடுன்னு எதனா வேண்டிக்கிட்டோன்னா நம்ம பானகம் வந்து கரைச்சி ஆலயம் வரும் பக்தர்களுக்கு அளிப்பதாக வேண்டி கொண்டால் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் வந்து அந்த நரசிம்மர் வந்து நம்மளோட வேண்டுதல்களை கண்டிப்பாக நடத்துவார். ஸோ நீங்களும் மறக்காமல் இந்த கோவிலை வந்து பாருங்கள். இந்த இந்த கோவிலை வந்து பாலாலயம் நடக்க போது வர முப்பத்தோராம் தேதி வரைக்கும் தான் இந்த சிங்கப்பெருமாள் கோவிலை நீங்கள் அந்த நரசிம்மரை தரிசிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் கழித்து தான் வந்து இந்த நரசிம்மரை தரிசிக்க முடியும். ஸோ நீங்கள் ஒரு வாட்டியாச்சும் வந்து இந்த நரசிம்ம பெருமாளை வழிபடுங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கோயிலோட ஃபுல் வீடியோ எல்லாமே நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. வாங்க. ஸோ இந்த சிங்கப்பெருமான் கோயிலுக்கு வந்து இன்னொரு சிறப்பு வந்து இந்த பிரசாதமும் ரொம்ப சிறப்பு. ஸோ ஒரு தோசை மாதிரி அதை பொடி வச்சு கொடுப்பாங்க. ஸோ இங்கே வந்தீங்கன்னா அதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இந்த சிங்கப்பெருமான் கோயிலுக்கு எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் செங்கல்பட்டுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டேஷன் வந்து சிங்கப்பெருமாள். அங்கே இறங்கி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து நீங்கள் இந்த ஜிஎஸ்டி ரோடு அடைஞ்சு அதோட எதிர்ப்புறத்தில் தான் இந்த சிங்கப்பெருமான் கோயில் இருக்குது. ஸோ அப்படி பஸ்ஸில் வர விரும்புகிறவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் செங்கல்பட்டு வந்து சிங்கப்பெருமான் கோயில் இறங்குனாலே ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இந்த கோயிலை அடைஞ்சிடலாம்.